தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. புதியதொரு நாள் எனக்காகவும் உங்களுக்காகவும் பிளந்திருக்கிறது. இந்த நாளை ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கின்றார். ஆண்டவரை போற்றுவோம், புகழுவோம், அவருக்கு நன்றி கூறுவோம். இன்று இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அன்று வெளிவேடக்கார மறைநூல் அறிஞருக்கும் பரிசேயருக்கும் சொன்ன அதே வார்த்தைகளை இன்று எனக்கும் உங்களுக்கும் ஞாபகப்படுத்துகின்றார். திருச்சட்டத்தின் முக்கிய போதனையாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டுவிடுகிறீர்கள். இவற்றை கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும், அவற்றையும் விட்டுவிடக்கூடாது. இதே நிகழ்வுதான் எங்களுடைய வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. நீதி, இரக்கம், நம்பிக்கை இவைகள் அற்ற நிலையிலே தான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நீதி எங்கே, இரக்கம் எங்கே? எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஆண்டவர் மீது கொள்ளுகின்ற முழுமையான நம்பிக்கை எங்கே? இவற்றையெல்லாம் நாங்கள் கைவிட்டு விட்டோம் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். ஆகவே ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், இவற்றை கைவிட்டு விடாதீர்கள். உண்மையான இரக்கத்தோடும் நீதியோடும் நம்பிக்கையோடும் நாங்கள் ஆண்டவரை நெருங்கிச் செல்லுவோம். நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டவர்களாக, இரக்கம் காட்டுகின்ற உள்ளங்களாக, இறை நம்பிக்கையோடு இறைவனை தேடி ஓடிச் செல்லுகின்ற உள்ளங்களாக எங்களை நாங்கள் மாற்றி வாழுவோம். இதைத்தான் ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய இந்த நாளிலே எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் மத்தியிலே வாழக்கூடிய ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டவர்களாக மாற, இரக்கத்தோடு வாழும் உள்ளங்களாக மாற, இறை நம்பிக்கை நிறைந்த உள்ளங்களாக மாற நானும் நீங்களும் வழிகாட்டிகளாக இருந்து அவர்கள் ஒவ்வொருவரையும் நீதியின் பாதையில், இரக்கத்தின் பாதையில், இறை நம்பிக்கை நிறைந்த உள்ளங்களாக ஒவ்வொருவரையும் மாற்றி இறைவனுடைய பாதையிலே நாங்கள் செல்ல இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுக்கு பிரமாணிக்கம் உள்ள உள்ளங்களாக வாழ மாற ஒரு மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.